رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? உம்முஹாத்துல் முஃமினீன் என்றால் என்ன? இதுக்கான ஆன்சர் இறை நம்பிக்கையாளர்களின் அன்னையர். மனிதர்களிலேயே சிறப்பானவர், உயர்ந்தவர் இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த நியமத்துகளில் முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இறை தூதராக கிடைக்க பெற்றதுதான். இன்று நாம் நேர்வழியில் உள்ளோம் என்றால் அதற்கு காரணம் நபிகள் நாயகம்தான். இவர்களின் மூலமாக அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்துள்ளான். அப்படிப்பட்ட நமது நபி பிறந்த மாதத்தில் உள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். ரபியுல் அவ்வல் மாதம் பரக்கத்தான மாதம். இந்த மாதத்தின் பரக்கத்தால் நமது நீண்ட நாள் தேவைகள் நிறைவேறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் ஸலவாத் சொல்வதன் மூலமாகவும் அவர்கள் கற்றுத்தந்த துஆக்கள் மூலமாகவும் அவர்களின் வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமாகவும் இந்த மாதத்தின் நன்மைகளை முழுமையாக அடைந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல துஆக்களை கற்றுத்தந்துள்ளார்கள். அதில் சிலவற்றை அவர்கள் விரும்பி அதிகம் ஓதி வந்துள்ளார்கள். அதில் சிறந்த ஒரு துவாவை இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் துவா சொல்லிட்டு பிறகு எப்போ எத்தனை முறை ஓதணும் இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரதி ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரதி ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். இதோட மீனிங் என்னன்னா, எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. இம்மை மற்றும் மறுமை இந்த இரண்டு உலகத்திலும் ராஜ வாழ்க்கை வாழ இந்த ஒரு துவா போதும். சில துவாக்கள் குர்ஆனில் இருக்கும், சில துவாக்கள் ஹதீஸில் இருக்கும். இந்த ஒரு துவா குர்ஆன் மற்றும் ஹதீஸ் இந்த இரண்டிலும் உண்டு. குர்ஆனில் ரொப்பனா என தொடங்கும், ஹதீஸில் அல்லாஹும்ம ரொப்பனா என தொடங்கும். இரண்டுக்கும் மீனிங் ஒன்று தான். நல்ல வீடு, வேலை, நல்ல துணை, நல்ல பிள்ளைகள், உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, சந்தோஷம், செல்வம் என நமக்கு எது எல்லாம் தேவையோ, எது எல்லாம் நன்மையோ அவை எல்லாம் இந்த துவாவின் மூலம் கிடைத்துவிடும். அதோடு இல்லாமல் நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். சின்ன துவா இந்த இரு உலக தேவைகளை பூர்த்தியாக்கும். இந்த துவாவின் சிறப்பை அறிந்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் ஓதி வந்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையை நாம் பின்பற்றுவது நம்மை நேரான வழிக்கு கொண்டு செல்லும். அவர்கள் பிறந்த மாதத்தில் இந்த துவாவை ஓதி கண்ணியப்படுத்தலாம்.
இந்த மாதத்தோடு நிறுத்திவிடாமல் தொடர்ந்து ஓதி வந்தால் பல மாற்றங்களை நாம் காணலாம். உங்கள் எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்வதற்கு இந்த துவா முக்கிய காரணமாக இருக்கும். ஓதி பாருங்க, அனுபவபூர்வமாக உணர்வீர்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ஹூத் ஹூத் பறவை எந்த ஊரிலிருந்து செய்தியை கொண்டு வந்தது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.